தலைவரே, தலைவரே,
இந்தம்மா சரோஜா, எப்படி இருக்க? ஏம்மா இரும்பல் வந்தால் போய் டாக்டரை பாரு, இங்கே வந்து எதுக்கு இரும்பிக்கிட்டு இருக்க? காசு வேணுமா?
தலைவரே, நான் அழுகுறேன் தலைவரே.
ஆ வா, அழுது முடிச்சிட்டியா?
ஆ.
வந்த விஷயத்த சொல்லு.
எங்கள் தாத்தா போயிட்டார் தலைவரே.
எந்த ஊருக்கு?
ஊருக்குள்ள தலைவரே, மேலே போயிட்டார் எங்கள் தாத்தா.
ஆ மேலேன்னா?
செத்து போயிட்டார் தலைவரே.
ஐயோ, வயசாயிடுச்சு, உடம்பு சரியில்லாமல் போயிட்டாரோ?
இல்லை, நல்லா தான் இருந்தார் தலைவரே.
சரி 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 சரி. இப்போ தாத்தா சாவை எப்போ எடுக்க போகிறீங்க?
காலையில் இறந்துட்டார் தலைவரே.
ம் சரி.
3 மணிக்கு எடுத்துடுவோம். அதான் முதல்ல உங்ககிட்ட சொல்கிறத ஓடி வரேன். நான் இன்னும் யாருக்கும் நான் சொல்லலை.
ம்
ஏன்னா நீங்கள் அங்கே இங்கே மீட்டிங், மாநாடு, கட்சி ஊர்வலம் எங்கேனா போயிடுவீங்க. அதனால 3 மணிக்கு எடுக்கிறாங்க தலைவரே, வந்துடுங்க தலைவர்.
என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரே கட்சி தொண்டர் மகளிர் அணி தலைவி நீ தான். என்ன பண்ணுற நீ?
ம்.
நம்ம தாத்தாவை ஒரு 3 மணிக்கு எடுத்து அடக்கெல்லாம் பண்ணிவிட்டு நாளைக்கு நம்ம ஒரு நடிகையோட பிறந்த நாளுக்கு போகிறேன். ஆனால் நாளை மறுநாள் நீ என்ன பண்ணுற? தாத்தாவுக்கு பொண்டாட்டி இருக்கா?
ஆயா இருக்காங்க தலைவரே.
அந்த ஆயா.
தலைவரே, தாத்தா தானே தூக்கி வளர்த்தாங்க தலைவர்.
சரி சரி, அந்த ஆயா, உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, அண்ணன், தம்பி, சுற்றத்தார், சொந்தக்காரங்க கரெக்டாக ஒரு 10 பேர். அத்தனை பேரும் நம்ம கட்சி உறுப்பினராக இருக்கணும். உறுப்பினர் கார்டு கண்டிப்பாக கொண்டு வரணும், புரியுதா? 10 பேரும் வாங்க, நான் உங்கள் எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லி கவர் கொடுக்குறேன். சந்தோஷமாக போங்க.
நான் எதுக்கு விழுந்துச்சு உங்ககிட்ட முத முதல்ல சொல்ல வந்தேன் தெரியுங்களா?
எதுக்கு?
3 மணிக்கு எங்கள் தாத்தாவை எடுக்கிறாங்க.
ம்
நீங்கள் வந்து மாலை போட்டு எங்கள் தாத்தா இறுதி மரியாதை செலுத்தினாதான் அந்த ஏரியாவில் சரோஜான்னு எனக்கு மரியாதை கிடைக்கும்.
ம் இங்கே பாரு, அந்த மூத்திர சந்துக்கெல்லாம் என்னால் வர முடியாது. அங்கே வந்து அந்த உங்கள் ஆயா கூட சேர்ந்து கிழவிங்கெல்லாம் ஓன்னு ஒப்பாரி வச்சு மூக்கெல்லாம் சிந்திக்கிட்டு இருக்கோம். ஐயோ, அதை பார்க்கறதுக்கு அருவருப்பாக இருக்கும். அப்புறம் அந்த நம்ம உங்கள் சொந்தக்காரங்களாம் குடிச்சிட்டு ஒரே கலீஜாக இருப்பானுங்க. எனக்கு அலர்ஜி, அதெல்லாம் அங்கே நான் வர முடியாது. அதனால் நீ குடும்பத்தோடு வா, நான் இங்கே இருந்துக்கிட்டு ஆறுதல் சொல்லி அனுப்புகிறேன். ஆ
தலைவரே, நீங்கள் நன்றி கிட்டத்தனமாக அப்படி பேசாதீங்க. இந்த கட்சிக்காக நான் எவ்வளோ ரத்தம் சிந்திருக்கேன், வேர்வை சிந்திருக்கேன், எப்படி நடந்து வந்திருக்கேன்.
சே,
மீட்டிங்கில் நான் தான் சரோஜா முன்னாடி நின்று தான் தலைவர் மீட்டிங் நடக்கும்.
சும்மா ஒன்றும் வரல, காசு வாங்கிட்டு தான் வந்தேன்.
ஆ.
நான் கட்சி ஆரம்பித்தேன் 3 வருஷம்தான் ஆகுது, அதுக்குள்ளே பெருசாக பீச்சிக்கிறேன். இங்கே பார், உன் தாத்தாவுடைய சாவை தடப்படலாம் எடுக்கணுமா? நம்ம குண்டர் படையை தொண்டர் படையை அனுப்புகிறேன், காசு தரேன், பந்தாவா எடு.
குண்டரா?
ஆறுதல் சொல்ல நான் அங்கே வரமாட்டேன். நான் அரசியலில் புது ட்ரெண்டை உருவாக்கணும்னு பார்க்குறேன். செத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த தலைவர்கள், பழைய தலைவருங்களாம் ஆறுதல் சொல்கிறது, மாலை போடுறது, கட்டி பிடிச்சி ஒப்பாரி வைக்கிறது, அதெல்லாம் நமக்கு ஒத்துப்பட்டார். செத்த குடும்பம் நேராக எங்கள் வீட்டுக்கு வாங்க, ஆறுதல் சொல்லி அனுப்புவேன். இதுதான் புது ட்ரெண்டு. கிளம்பு கிளம்பு.
அப்போ நீங்கள் வர மாட்டீங்க.
நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு வச்சுக்க, என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்.
ஆ.
போ.
அவனா நீ மூஞ்சி மகரையும் வேறு.
போறியா நாயை ஊற்றி விட்டுமா?